Hi friends, welcome to Sai'z Natural Beauty. Hair வந்து ஒரு சாஃப்டாகவே இல்லாமல் ட்ரையாக இருக்குது, ஸ்ப்ளிட்டன்ஸ் அதிகமாக இருக்குது, ரொம்ப ரஃப்பாக இருக்குது, ஹேரு சிக்கு அதிகமாக வருது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கான ஹேர் பேக் தான். அது மட்டும் இல்லாமல் ஹேர் அடர்த்தியாகவும் ஷைனிங்காகவும் மாற்றி கொடுக்கும். ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிற ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் என்ன ஆட் பண்ணியிருக்கேன்னு புரியும். ஃபஸ்ட்டு ஃப்ளாக்ஸீட் எடுத்திருக்கேன். ஃப்ளாக்ஸீடில் பார்த்தீங்கன்னா vitamin E and omega 3 fatty acids and vitamins, nutrients எல்லாமே எக்கச்சக்கமாக இருக்குது. இது வந்து நம்ம ஹேருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லானது. ஸோ நம்ம இந்த பயோட்டின் லட்டு இதெல்லாம் நம்ம இன்டேக்காக எடுத்துக்கிறதுக்கும் இந்த ஃப்ளாக்ஸீட் யூஸ் பண்ணும்போது நம்ம ஹேரை உள்ளேருந்தே ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும். இது வந்து நம்ம ஹேருக்கு வந்து ஒரு ஷைனையும் ரஃப்பாக இருக்கிறவங்க ஹேரை சாஃப்ட் அண்ட் ஷைனாக மாற்றுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்டு நெக்ஸ்ட் என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூ தான். செம்பருத்தி பூலையும் நிறையவே விட்டமின்ஸ், நியூட்ரியன்ஸ் இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹேரை வந்து நல்லா ஷைன் ஆக்குறதுக்கும் சாஃப்ட் ஆக்குறதுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ப்ரீமெச்சூர் கிரே ஹேர் வரதை தடுக்கிறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹேரோட ஒரிஜினல் டெக்ஸ்சர் என்னவோ அதை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு கண்டிஷ்னர் போல் நம்மளுக்கு வந்து செம்பருத்தி பூ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம எடுத்துருக்கிற இந்த ரெண்டு பொருளுமே ஒரு வளவளப்பு தன்மை உள்ளது. ஸோ அந்த வளவளப்பு தன்மை தான் நம்ம ஹேருக்கு வந்து நல்ல ஒரு சைனை கொடுக்கக்கூடியது. ரொம்ப ரஃப்பாக இல்லாமல் ஒரு மாதிரி ஸ்ப்ளிட்டன்ஸ் கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா 2 அப்படியே கூட இருக்காது, 4 5ன்னு அந்த அளவுக்கு ஸ்ப்ளிட்டன்ஸ் அதிகமாக இருக்கும். ஸோ அதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ஸ்ப்ளிட்டன்ஸ் இருக்கிறவங்க எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நான் என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் தான். ஸோ இந்த நெல்லிக்காயிலையுமே விட்டமின் இ அண்டு நிறைய விட்டமின்ஸ், நியூட்ரியன்ஸ் எல்லாமே நம்ம ஹேருக்கு தேவையானது இருக்குது. மெக்னீஷியம் அண்டு இது எல்லாமே நம்ம ஹேரை வந்து எந்த அளவுக்கு க்ரோத் பண்ணி வளர வைக்க தேவையான விட்டமின்ஸ் எல்லாமே இந்த நெல்லிக்காயில் இருக்குது. நம்ம இன்டேக்காகவுமே எடுத்துக்கிறணும். அண்டு நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதை மூணையுமே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒன்றா சேர்த்து நம்ம வந்து பாயில் பண்ண போகிறோம். ஸோ இவ்வளோ எடுத்திருக்க ஃப்ளாக்ஸீடுக்கு ஒரு 1 கப் வாட்டர் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நெல்லிக்காயை இந்த மாதிரி நல்லா இடித்து நல்லா தூளாக்கி எவ்வளோ முடியுமோ எடுத்துக்கோங்க. ஸோ இன்னுமே நல்லாவே நீங்கள் தூளாக்கிக்கோங்க நுணுக்கி. அப்போ தான் அதில் உள்ள சாறு வந்து ஈஸியாக அதில் வந்து அப்சர்வ் ஆகிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்டு நம்ம ஹேரை வந்து சாஃப்டாக மாற்றுறது வந்து ஹேர் வந்து ஹெல்த்தியாக இருந்தால் தான் அந்த மாதிரி சாஃப்டாகவே மாறும், நல்லா ஹெல்த்தியாக ஷைனாக. ஸோ அதுக்கு வந்து இந்த ஒரு ஹேர் பேக் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஒன் டைம் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா நீங்கள் விட மாட்டீங்க. ரெகுலராக இந்த ஒரு ஹேர் பேக் தான் நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க. அண்ட் இந்த ஃப்ளாக்ஸீடை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து அதை எப்படி நம்ம வந்து பாயில் பண்ணி எடுக்கிறோம் அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியம். ஸோ நெக்ஸ்ட்டு நான் என்ன சேர்த்துக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா துளசி தான். ஸோ இந்த துளசி அண்டு வேப்பிலை ரெண்டுமே நான் சேர்த்துருக்கேன். ரெண்டுமே நம்மளுக்கு ஸ்கேல்பில் வந்து டேண்ட்ரஃபு அல்லது இது வந்து நல்ல ஒரு ஆன்டி ஃபங்கல் ப்ராப்பர்ட்டிஸ். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ரொம்ப எனக்கு கோல்டு பிடிக்கும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக தாராளமாக இது ரெண்டையுமே ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கோல்டு எதுவுமே பிடிக்காது.
ஸோ இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து ஹேர் வந்து டேண்ட்ரஃப் ஃப்ரீயாக ஹேர் வந்து பார்க்கவே நல்ல லுக்காகவும் நல்ல ஷைனாகவும் மாறுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பாருங்கள், அந்த செம்பருத்தியோட கலரை நீங்கள் வந்து டக்குன்னு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஒரு கண்டிஷன் நான் ஃபில்ட்ரு பண்ண கண்டிஷனில் அப்படி பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஸோ கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி கெட்டியாயிரும். கெட்டியானதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நல்ல டிரான்ஸ்பரண்ட்டான கிளாத் வச்சு இந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபில்ட்ரு பண்ணிங்கன்னா இந்த மாதிரி நல்ல கெட்டியான ஜெல் மாதிரி கிடைக்கும். ஸோ அதை வந்து நல்லாவே நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த ஜெல் பார்த்திங்கன்னா இந்த கலருக்கு காரணம் செம்பருத்தி பூ தான். ஸோ பாருங்கள், அந்தளவுக்கு நம்ம ஹேரோட கலர் அண்ட் ஷைனையுமே மெயின்டைன் பண்ணுறதுக்கு காரணமும் இதுதான். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது எல்லாத்தையுமே நீங்கள் ஆட் பண்ணி எடுத்துக்கோங்க. அண்டு நான் இது கூட அது வந்து நம்ம ஹேரை வந்து ரொம்பவே ரூட்லேருந்து ஸ்ட்ரென்த்தாகவும் ஹேர் ஃபால் எதுவும் ஆகாமல் நல்லா டைட்டாக ஹேர்ஸை வந்து பிடிச்சிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. அதுதான் எசென்சியல் ஆயில். ஸோ இது வந்து ஸ்வீட் ஆல்மண்ட் ஆயில். இது ஃபுல்லாமே நம்மளுக்கு ஹேர் க்ரோத்துக்கு அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஹேர் ஃபால் ஆகுறதுலேருந்து கண்ட்ரோல் பண்ணி கொடுக்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹேர் பேக் வந்து எப்போவுமே நம்ம வந்து ரொம்ப வறண்டு ட்ரையாக இருக்கிற மாதிரி யூஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி நல்லா ஆயிலியாக ஹேருக்கு வந்து ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணுறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அண்ட் இல்லை நார்மலாக இந்த ஆயிலில் இல்லைன்னா கோகோனட் ஆயில் கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அதுக்கு முன்னாடி ஹேர்லேயுமே நல்லா ரூட்லேருந்து ஹேரில் எல்லா பக்கமுமே நல்லா ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஹேர் பேக் போடுங்க. ஸோ அது வந்து நம்மளுக்கு இன்னும் டபுள் பெனிஃபிட்டாக இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் இந்த ஹேர் பேக்ஸ்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் விடவே மாட்டீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு நல்ல soft and shine look hair கொடுக்கும். ஸோ தொட்டு பார்க்குறதுக்கே நல்லா பஞ்சு மெத்த மாதிரி அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும், பஞ்சு மாதிரி. ஸோ அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு இந்த ஹேர் பேக்ஸ் ஏன் பிடிக்காமல் இருக்க போகுது? ஸோ கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து ஹேர் வந்து எப்படி இருக்கணும், எவ்வளோ ரஃப்பாக இருந்த முடியாக இருந்தாலுமே சாஃப்ட் ஆக்கிரும்.
இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
நான் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ் ஆகும். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்கும் பண்ணுங்கள், எனக்கு இன்னும் மோட்டிவேஷனாக இருக்கும்.